கண்மணிகள் புதைந்து கிடக்கும் செம்மணி. கண்ணுங் கருத்துமாய் காத்த எம்மணிகள் எண்ணற்ற எச்சங்களாய் தாய் மண்ணடியில். கண்ணுங் கருத்துமாய் காத்த எம்மணிகள் எண்ணற்ற எச்சங்களாய் தாய் மண்ணடியில். சிதைந்து புதைந்த துன்பியல்கள் பல்லாயிரம் கதைகள் கண்முன்னே வந்து போவதேனோ. சிதைந்து புதைந்த துன்பியல்கள் பல்லாயிரம் கதைகள் கண்முன்னே வந்து போவதேனோ. புத்த போதனைகள் அடியொற்றாத அடியர் பித்து ஆசாமிகள் ஈவிரக்கமற்ற கூட்டம் இனப்படுகொலை புரிந்த பஞ்சமா பாதகர்கள். புத்த போதனைகள் அடியொற்றாத அடியர் பித்து ஆசாமிகள் ஈவிரக்கமற்ற கூட்டம் இனப்படுகொலை புரிந்த பஞ்சமா பாதகர்கள். சான்றுகள் மண்மேல் வெளிக்கிளம்புவது கண்ட அந்நியரும் முதலை கண்ணீர் வடிக்க நாம் கண்டங்கள் யாவும் துணை நிற்பர் என ஏங்குகையில் கண்டறியாமல் வாய்மூடி மௌனம் தானேனோ. சான்றுகள் மண்மேல் வெளிக்கிளம்புவது கண்ட அந்நியரும் முதலை கண்ணீர் வடிக்க நாம் கண்டங்கள் யாவும் துணை நிற்பர் என ஏங்குகையில் கண்டறியாமல் வாய்மூடி மௌனம் தானேனோ. செம்மணிகள் ஏராளம் எம்மண்ணில் தாராளமாய். செம்மணிகள் ஏராளம் எம்மண்ணில் தாராளமாய். யாவரின் கண்முன் நிரம்பியே வழிகிறது. யாவரின் கண்முன் நிரம்பியே வழிகிறது. தசையோடு துண்டாடி கொல்லப்பட்ட கொலைகளின் நீட்சியானது தொடர்கதையாய் செல்கையில் தசையற்ற எலும்பு கூடுகளுக்கு முனைந்து நீதியளிக்க பறந்தோடி வரவா போகிறார்கள். தசையோடு துண்டாடி கொல்லப்பட்ட கொலைகளின் நீட்சியானது தொடர்கதையாய் செல்கையில் தசையற்ற எலும்பு கூடுகளுக்கு முனைந்து நீதியளிக்க பறந்தோடி வரவா போகிறார்கள். அறவழியில் போரிட்டு தாய்நிலம் இழந்தவர் பஞ்ச பாண்டவர். அறவழியில் போராடி தாய்நிலம் இழந்ததும் எமது இழத்தில். மரபணு மாறாமல் கலப்பின்றி இருப்பது எம் தவறில்லை. மரபணு கலப்புற்று இன கலவரம் செய்த பகையே மரபணு மாறாமல் கலப்பின்றி இருப்பது எம் தவறில்லை. மரபணு கலப்புற்று இன கலவரம் செய்த பகையே அறிவார்ந்த வேண்டுகோள் செவிமடுத்து கேளீர். அறிவார்ந்த வேண்டுகோள் செவிமடுத்து கேளீர். ஆதரவற்று வந்தபோது இடமளித்து உணவளித்தோம். ஆதரவற்று நீங்கள் வந்தபோது இடமளித்து உணவளித்தோம். இன்று ஆதரவற்று நிலமிழந்து பலமிழந்து தவிக்கின்றோம். இன்று ஆதரவற்று நிலமிழந்து பலமிழந்து தவிக்கின்றோம். ஓர் உண்மை இவ்விடத்தில் நான் உரைப்பேன். நாம் ஒருபோதும் உங்களை எதிரிகளாய் பார்த்ததில்லை. நாம் ஒருபோதும் உங்களை எதிரிகளாய் பார்த்ததில்லை. மாறாய் இன்று வரை எதிரி.